Om Namo Bhagavate Adi Shankaracharya Jagadgurave Namo Namaha. Kaladiyil udithezhuntha Guru Shankara, Kayilai varai nadandhu chendra ஆதிசங்கரா, கண்ணெதிரே சிவனை கண்ட சிவசங்கரா, கையிலை நாதன் ரூபமான ஆதிசங்கரா, வேதமும் சாஸ்திரமும் அறிந்த குருவே, வேற்று மத குருக்களை வென்ற குருவே, எட்டு வயதில் பற்றவிழ்த்து வந்த குருவே, எண்ணியதும் தாய் முன் நின்ற குருவே, சங்கரா ஆதி சங்கரா சங்கரா காலடி சங்கரா. ஈசனிடம் லிங்கம் பெற்று பீடம் அமைத்தவாம், ஐயங்களை தீர்த்து வைத்த ஆதி ரூபமே, சரஸ்வதி அன்னையிடம் போட்டி புரிந்தவாம், சாரதா கோவிலை அமைத்து கொடுத்தவாம், நர்மதையில் குருவிடம் பாடம் பயின்றவாம், சௌந்தர்ய லஹரியை நமக்கு தந்தவாம், அன்னைக்கு தாடங்கம் அளித்த ஜெகத்குரு, ஆரண்யம் வலம் வந்த ஆதிசங்கரா சங்கரா ஆதிசங்கரா சங்கரா காலடி சங்கரா. எட்டு திக்கும் வலம் வந்த குரு சங்கரா, எண்ணற்ற காவியங்கள் தந்த சங்கரா, தர்மத்தை அறிவுறுத்தி வாழ்ந்த சங்கரா, இந்து மதம் போதித்து வந்த சங்கரா, மங்களத்தில் கணேசனை வேண்டி வந்தவாம், செந்தூரில் புஜங்க பாடி போற்றி வந்தவாம், மருதூரில் இறைவன் அருள் பெற்றவாம், புலையனான ஈசனிடம் ஆசி பெற்றவாம், சங்கரா ஆதி சங்கரா சங்கரா காலடி சங்கரா.
சைலத்தில் ஈசனை கண்டு வந்தாய், கேதாரில் ஈசனை வணங்கி வந்தாய், ஓம்காரில் ஈசனுடன் வாழ்ந்து வந்தாய், கச்சியில் காமாட்சி ஜோதியானாய். சங்கரா சங்கரா என்று பாடுவோம், சத்குரு ஜகத்குரு என்று போற்றுவோம். தோடக அஷ்டகம் பாடி வணங்குவோம், ஆதிசங்கரர் நாமம் நாளும் சொல்லுவோம். சங்கரா சங்கரா என்று பாடுவோம், சத்குரு ஜகத்குரு என்று போற்றுவோம். தோடகா அஷ்டகம் பாடி வணங்குவோம், ஆதிசங்கரர் நாமம் நாளும் சொல்லுவோம். ஆதிசங்கரர் நாமம் நாளும் சொல்லுவோம். சங்கரா ஆதிசங்கரா சங்கரா காலடி சங்கரா சங்கரா காலடி சங்கரா. சங்கரா சங்கரா ஆதிசங்கரா சத்குரு சங்கரா சிவ சங்கரா. சங்கரா சங்கரா காலடி சங்கரா ஜகத்குரு சங்கரா ஸ்ரீ சங்கரா. சங்கரா சங்கரா ஆதிசங்கரா சத்குரு சங்கரா சிவ சங்கரா. சங்கரா சங்கரா காலடி சங்கரா ஜகத்குரு சங்கரா ஸ்ரீ சங்கரா ஆதிசங்கரா ஸ்ரீ சங்கரா சிவ சங்கரா காலடி சங்கரா. ஓம் நமோ பகவதே ஆதிசங்கராச்சாரிய ஜகத்குரவே நமோ நமஹ.